நேற்று நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியுதுங்க. இனி பிஜேபி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகணுன்னா பிஜேபி தான் போகணும். இதில் என்ன பெரிய அதிசயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகாது. சிபிஐ, இடி, ஐடி இவங்கெல்லாம் தான் போவாங்க. இவங்க போவாங்க, பேசுவாங்க, அவங்க இங்கே வந்துடுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் முதல் முறையாக இடி போகாமல் மோடியே போறார்ல, அதுக்கு பேரு தான் ஜனநாயகம். ஸோ நம்ம முதல் பால்ல வெற்றி அடைஞ்சிருக்கோம். அடுத்தடுத்த பாலை பார்க்கலாம். Stalin is more dangerous than Karunanidhi. இதை சொன்னவன் எது கரெக்டாக சொன்னானோ இல்லையோ, இந்த வார்த்தையை கரெக்டாக சொல்லியிருக்கான். ஏன்னா அவங்கெல்லாம் கட்டத்தை நம்பி வட்டத்துக்குள்ளேயே நின்னாளுங்க. அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்தால் டேஞ்சரஸ்ன்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு டேஞ்சரஸ்ன்னு அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. Yes, Muthuvel Karunanidhi Stalin is more dangerous than Muthuvel Karunanidhi. இது சொன்னவன் வாய்க்கு சர்க்கரை கன்ஃபார்ம், ஆனால் சுகர் இருந்தால் இன்னும் சேர்த்தி போடுவோம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. எலெக்ஷன் வெற்றி, ரிசல்ட்டு இது எல்லாம் சந்தோஷமான விஷயம், அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆனால் நமக்கான பொறுப்பை நம்ம கை நழுவி விட்டுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எஸ், அதுதான் நாத்தாக்கா. இவங்க கூடயே வந்துட்டு இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய சிக்கல்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்காம இருக்கோம். நாத்தாக்காக்கு இந்த தடவை ஓட்டு போட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஒரு நடிகரோ விளையாட்டு வீரரோ ஏதோ ஒரு செலிபிரிட்டியை பற்றியோ நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, அது அவங்களுக்கான காசு. நீங்கள் இதை பற்றி பேச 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 அவங்களுக்கான தொகை உயர்ந்துக்கிட்டே தான் போகும். கிட்டத்தட்ட அதே பிஸ்னஸை தான் நாத்தாக்காவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்க்க போனால் நாத்தாக்காக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, அதில் நின்ன வேட்பாளர்களுக்கும் இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்படி ஓட்டு போட்ட மக்களை காமிச்சு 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 ஒருத்த பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு நிமிஷம் பொறுமையை யோசிச்சு பாருங்களேன், எப்படி உங்களை விட மோசமா இருந்த ஒருத்தன் இப்போ கோடிக்கணக்குக்கு அதிபதியாக இருக்க முடியும்? இவனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லை. அன்னைக்கு இலங்கையை நேசிச்ச எல்லாரும் சேர்ந்துதான் இவனை கட்சி ஆரம்பிக்க வச்சுட்டாங்க. ஒரு சினிமா பிரபலத்தோட பேரை உச்சரிச்சா இங்க நமக்கு எவ்வளவு லாஸ் அப்படிங்கிறத சீமான் திரும்பி திரும்பி நமக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு இருக்காரு. இந்த சீமானோட வளர்ச்சி நம்மளோட அறியாமையா தான் இருக்கு. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா இவனை விரட்டி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்கு. இலங்கை மக்களுக்கு உதவன மற்ற இயக்க தலைவர்களை கூட விட்டுறலாங்க. முத்துக்குமாரை விடவா இவனோட தியாகம் பெருசுன்னு நீங்க நம்புறீங்க? அதே முத்துக்குமாரை வச்சுதான் இவன் கட்சியவே அவன் டெவலப் பண்ணியிருக்கான். இலங்கையின் இறுதி போரை நிறுத்தணும்னு சொல்லி உயிரை விட்டவன் தியாகி. அந்த கருகிய மயிரை எடுத்துட்டு வந்தவன்லாம் கட்சி தலைவரா இன்னைக்கு? சீமானால இலங்கை மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற மக்களுக்கு கூட ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதாவது இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது ரொம்ப முக்கியம்னு அவன் நினைச்சிருந்தானா சீமான் எலெக்ஷன்ல நின்றுப்பாரு. இல்லைன்னா அவங்க பொண்டாட்டியவோ இல்ல சாட்டையவோ அவங்க கட்சியில முக்கியமான ஆட்களை யாரையாவது நிப்பாட்டியிருப்பாங்க. வித்யாராணி வீரப்பன் யாருங்க?
பிஜேபியில இருந்த ஒரு பொண்ணு மொத நாள் கட்சிக்கு வருது, அடுத்த நாள் வேட்பாளர் ஆயிருது, இன்னைக்கு கட்சியிலிருந்து போயிருப்பாங்க. இதுதாங்க நாதக. அந்த கட்சியிலேயே இருக்கிறவங்களுக்கும் அதுதான் நிலைமை, அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தவங்களுக்கும் அதுதான் நிலைமை, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களுக்கும் அதே தான் நிலைமை. இந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்னமோ சீமான் ஆரம்பிச்ச வார்த்தையெல்லாம் கிடையாதுங்க. இது 500 வருஷமா இந்தியாவில் பேசிட்டே இருக்கிற வார்த்தை தான். என்னைக்கு இந்தியாவில் மொழி வழி மாநிலமாக பிரிஞ்சு தமிழர்கள் மட்டும் திராவிடர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்பவே தமிழ் தேசியம் பேசணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இவன் தமிழனா இருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்ல, இவன் திராவிடனா இருந்துட்டா எனக்கு பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த தமிழ் தேசியத்தை கடைசியா பேசிட்டு இருக்கிற எச்சம் தான் இன்னைக்கு இருக்கிற சீமான். இந்த எச்சம் மிச்சம் எல்லாம் எதுகை மோனையில பேசிட்டு இருக்காம இவங்களை மொத்தமா அமுச்சு வைக்கிறது தான் நமக்கு நல்லது. எங்கேன்னு கேக்குறீங்களா? கொஞ்சமாவது அறிவு வளரட்டுமே அப்படிங்கிற இடங்களுக்கு தான். சீமான் தமிழ் தேசியம் மட்டும் பேசலைங்க, விஸ்வகர்ம யோஜனாவையும் சேர்த்தி தான் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இது ரொம்ப மோசமானது அப்படிங்கிறத இப்ப படிச்சவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இளைஞர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு தெரில. ஐடி கம்பெனிகள்லையும் வெளிநாடுகள்லையும் அரபு கம்பெனிகள்லையும் வேலை செய்யற என் இளைஞனே, நீ குலத்தொழிலை செய்யின்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்காரு சீமான். மண்பாண்டம் செஞ்சுட்டு இருந்தவரோட பையன் இன்னைக்கு ஐடி கம்பெனியில வேலைக்கு போயிட்டு இருக்கான். அவனை கூப்பிட்டு இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அமெரிக்கால மண் சட்டிக்கு என்ன தெரியுமா விலை அப்படின்னா நீ அங்கேயும் போய் மண் சட்டியே செய்யே, இல்லைன்னா இங்கிருந்து செஞ்சு அனுப்புன்னு சொல்றாரு. சீமான் என்கிற இந்த இன துரோகியை நம்ம அடையாளம் கண்டு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தியே ஆகணும். இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல பிஜேபியே ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு படிச்ச இளைஞர்களுக்கெல்லாம் தான் எப்படி படிச்சோம் அப்படிங்கிற எண்ணமே இல்லாம போயிடுச்சு. இப்போ அவன் புதுசா என்ன கேட்கறான்னா, நான் படிச்சு என்ன பண்ண போறேன், மாடு மேய்ச்சாலாவதும் பால் கறந்து வித்து நான் பொழைச்சுக்குவேன்னு சொல்றான். இந்த இடத்தை நோக்கி இளைஞர்களை அனுப்புறது தான் சீமானோட வேலை. அதனாலதான் டாக்டரா இருந்த ஒரு 10 பேர்த்த கூட்டிட்டு வந்து நாதக கேண்டிடேட்டா மாத்தி அவங்களோட மொத்த சொத்தையும் அழிச்சு இந்நேரம் மாடு மேய்க்க அனுப்பியிருப்பாரு. என்னோட இளைய சமூகத்துக்கிட்ட திராவிடத்தை பத்தி பேச வேண்டியது நிறைய இருக்கு. இங்க நாங்க மட்டும் பேசினா பத்தாது, ஒவ்வொருத்தங்களும் பேசணும். யார் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற ஐடியால இருந்தாலும் இங்க வாங்க, நம்ம எல்லாரும் இணைந்து பணியாற்றுவோம். Yes, Stalin is more dangerous than Karunanidhi. ஹெச்ராஜாக்கு சக்கரை கன்ஃபார்ம். மீண்டும் ஒரு முறை இந்தியாவை காக்க இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளோட அடுத்த பயணம் இன்னைக்கு இருந்து தொடங்குது. நம்ம தொடர்ந்து பயணம் செய்வோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.